அனைவருக்கும் வணக்கம். சற்றும் கிடைத்த முக்கிய அறிவிப்பும்படி என்ன சொல்றாங்கன்னா, தமிழகத்துல இருபத்தி நான்காம் தேதி வரை வறண்ட வானிலை நிலவும் அப்படின்ட்டு பிரீஃபா அந்த செய்தி இப்ப சொல்ல போறாங்க. இது எந்தெந்த மாவட்டத்துக்கு அதிகமான பாதிப்பு மற்றும் குறைவான பாதிப்பை ஏற்படுத்த போகுது அப்படின்னா இந்த செய்தி குறிப்புல பிரீஃபாகவும் மற்றும் சுருக்கமாகவும் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் ரெடி பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்ற தகவல் என்னன்ட்டு உங்களுக்கு வந்து முழுமையா சேரும். அண்ட் நீங்க எந்தெந்த மாவட்டத்துல இருந்து இந்த வீடியோ பாக்குறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட அறிக்கையில அடுத்த ஏழு தினங்களுக்கு வானிலை முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கையாக கிழக்கு திசை மாறுபாடு வந்து அதனுடைய காரணமாக பத்தொன்பது மற்றும் இருபது தேதிகளில் தமிழகை அதாவது சாரி தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு வறண்ட வானிலை நிலவக்கூடும் எனவும், அதனுடைய அதிகாலை வேளையில பார்த்தீங்கன்னா ஓரிரு இடங்களில் லேசான பனிமூட்டம் காணப்படும் எனவும் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இது இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி நான்காம் தேதி வரை இந்த உடைய நிலைமை வந்து தற்போது நீடிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பாக இருபத்தி ஐந்தாம் தேதி பொறுத்த மட்டும் என்ன சொல்ல வராங்கன்னா, தமிழகத்துல ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியிலும் லேசான முதல் மிதமான ஒரு மழை வந்து பெய்யலாம் அப்படின்ட்டும் கணிக்கப்படுகிறதாக சொல்றாங்க. அடுத்தபடியாக இதனுடைய வெப்பநிலை பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி நான்கு மணி நேர குறைந்தபட்ச வெப்பநிலை பார்த்தீங்கன்னா ஒரு பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரை எனினும் சற்று குறையக்கூடும். அதாவது பொதுவாக பெரிய மாற்றம் எதுவும் இல்லை அப்படின்ட்டும் ஒரு கூடுதல் தகவலை வந்து வெளியிட்டிருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இயல்புக்கு நிலையிலிருந்து குறைந்தபட்ச வெப்பநிலையோட வேறுபாடு எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரை இதனுடைய ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா இரண்டு இரண்டு முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் வந்து இயல்பை விடவே வந்து குறைவாக இருக்கும் அப்படின்ட்டு இந்த செய்தி குறிப்புல கொஞ்சம் தெள்ள தெளிவாகவே வந்து சொ சொல்ல வராங்க. ஸோ அதற்கு அடுத்தபடியாக என்ன சொல்ல வராங்கன்னா, உறைபனியுடைய எச்சரிக்கை பார்த்தீங்கன்னா குறிப்பாக இது சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கான ஒரு வானிலை அறிவிப்பாகவும் தற்போது பார்க்கப்படுகிறது. வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் அதிகாலை வேளையிலேயே ஓரிரு இடத்துல அதிகமான ஒரு லேசான பனிமூட்டம் இருக்கும் எனவும் சொல்றாங்க. குறிப்பாக இது நாளை பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு டிகிரி முதல் இருபத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வந்து ஒட்டியும் இருக்கக்கூடும். இதனுடைய அதிகபட்சமான வெப்பநிலையாக இதுவும் கருதப்படுகிறது. இதனுடைய குறைந்தபட்ச வெப்பநிலையாக என்ன சொல்ல வராங்கன்னா இருபத்தி ஒரு டிகிரியிலிருந்து இருபத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் இருக்கக்கூடும் அப்படின்ட்டும் இந்த செய்தி குறிப்புல வந்து ஒரு தெள்ள தெளிவாகவே வந்து நமக்கு எடுத்து வச்சிருக்காங்க. இது போன்ற பணிகள் மற்றும் மழை பற்றிய வானிலை பற்றிய கூடுதலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சிடும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.